அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாம் உலகப் போருக்கு பின்பாக பனிப்போர் சூழ்நிலையின் காரணமாக ஏற்படுத்தப்பட்ட இராணுவ கூட்டு ஒப்பந்தங்கள் பற்றி சென்ற காணொலியில் நம்ம விரிவாக பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பனிப்போரை தீவிரப்படுத்திய ஒரு போர் என்றால் அது கொரிய போர் தான். இந்த கொரிய போருக்கான நிகழ்வுகள் என்ன, இந்த கொரிய போருக்கான காரணங்கள் என்ன, அப்படிப்பட்ட சூழ்நிலையை பற்றி தான் இன்றைய காணொலியில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுமார் 5000 ஆண்டுகளுக்கு முன்பாக சீனாவின் வடபகுதியிலிருந்து சீனர்கள் குடியேறிய பகுதி தான் இந்த கொரிய பகுதி. சீன ஜப்பான் போர் மற்றும் ரஷ்ய ஜப்பான் போர்களில் வெற்றி பெற்று மிகப்பெரிய ஏகாதிபத்திய சக்தியாக உருமாறிய ஒரு நாடு என்றால் அது ஜப்பான் தான். இந்த ஜப்பானின் ஆக்கிரமிப்பில் 1910இல் ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஏகாதிபத்திய நாடு தான் இந்த கொரிய பகுதி. அன்றைய சூழ்நிலையில் மிகப்பெரிய காலனி ஆதிக்க போட்டிகளுக்கிடையே மிகச்சிறிய நாடான இந்த ஜப்பானின் ஒரு ஏகாதிபத்திய நாடாக மாற்றப்பட்ட ஒரு நாடு தான் இந்த கொரிய பகுதி. இப்படி ஜப்பானின் ஏகாதிபத்திய பகுதியாக இருந்த இந்த கொரிய பகுதி இரண்டாம் உலகப் போருக்கு பின்பாக 1945இல் ஜப்பானின் வீழ்ச்சிக்கு பிறகு மிகப்பெரிய மாற்றத்தை சந்திச்சது. இந்த இரண்டாம் உலகப் போருக்கு பின்பாக ஜப்பானின் ஏகாதிபத்திய பகுதிகளாக இருந்த இந்த கொரிய நாட்டை இரண்டாம் உலகப் போரில் வெற்றி பெற்ற நாடுகளான அமெரிக்க ஐக்கிய நாடுகளும் சோவியத் நாடும் தத்தமது செல்வாக்கு மண்டலங்களாக பிரித்து கொண்டன. அப்படி இந்த 38வது அட்சரேகைக்கு வடபுறம் உள்ள பகுதிகளை சோவியத் யூனியனின் கட்டுப்பாட்டிலும், இந்த 38வது அட்சரேகைக்கு தென்புறம் உள்ள பகுதிகளை அமெரிக்க ஐக்கிய நாடுகளும் தத்தமது செல்வாக்கு மண்டலங்களாக பிரித்து கொண்டன. இப்படி உருவான இந்த வடகொரியாவில் சோவியத் யூனியன் மற்றும் சீனாவின் ஆதரவு பெற்ற இந்த வடகொரியாவுக்கு கொரிய மக்கள் குடியரசின் தலைவராக கிம் இல் சுங் என்பவர் செயல்படுறாரு. இந்த சீனாவில் ஜப்பானின் ஆதிக்கம் இருக்கும் பொழுது அங்கு கொரில்லா படை மூலமாக அங்கே ஜப்பானியர்களை வெளியேற்ற பாடுபெற்ற ஒரு மாபெரும் வீரர் தான் கிம் இல் சுங் என்று அழைக்கப்படக்கூடிய இரண்டாம் கிம். ஆனால் அதே நேரத்தில் தென்கொரியாவில் அமெரிக்காவில் படித்து பட்டம் பெற்ற கொரிய குடியரசின் தலைவராக இருக்கக்கூடிய சிங்மன் ரீ என்பவர் தான் அங்கு தற்காலிக அதிபராக செயல்பட்டார். இந்த தென்கொரிய அதிபரான சிங்மன் ரீக்கு ஒரு வாய்ப்பு கிடைப்பதற்கு முன்பாகவே 1950ஆம் ஆண்டு வடகொரிய அதிபராக இருக்கக்கூடிய கிம் இல் சுங் என்பவர் ஸ்டாலினின் பின்புலத்தில் மிகப்பெரிய தாக்குதலை தென்கொரியா மேலே தாக்குறார். ஆனால் தென்கொரியாவுக்கு ஆதரவாக அமெரிக்க ஐக்கிய நாடுகள் செயல்படும் என்பதை இந்த ஸ்டாலினும் கிம் இல் சுங் என்பவரும் நினைச்சு கூட பார்க்கல. அப்பொழுது அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் அதிபராக இருந்த ட்ரூமன் என்பவர் இந்த பிரச்சனையை ஐக்கிய நாடுகள் சபைக்கு எடுத்துட்டு போறாரு. ஐக்கிய நாடுகள் சபையில சோவியத் யூனியன் கலந்து கொள்ளாத நிலையிலையும் சீனா அப்பொழுது உறுப்பினராக இல்லாத நிலையில ஐக்கிய நாடுகள் சபையில இந்த அமெரிக்க ஐக்கிய நாடுகள் கொண்டு வந்த இந்த தீர்மானம் வெற்றி பெறுது. அதன்படி 2.5 லட்சம் போர் வீரர்களை கொண்ட ஒரு மிகப்பெரிய ஐக்கிய நாடுகள் படை உருவாக்கப்படுது.
இந்த ஐக்கிய நாடுகள் படை செயல்பாட்டுக்கு வந்த உடனேயே வடகொரியாவில் இருக்கக்கூடிய கிம் இல் சுங் என்று அழைக்கப்படக்கூடிய இரண்டாம் கிங்கின் படைகள் பின்வாங்க ஆரம்பிக்குது. அதன்படி வடகொரியால மிக நீண்ட ஆறான யாழு ஆற்றையும் கடந்து இந்த ஐக்கிய நாடுகள் படை முன்னேறி செல்லுது. ஆனால் மலைகளுக்கு பின்னால் இருந்து சீனர்களின் ஆதரவு பெற்ற தொண்டர் படையை எதிர்கொள்ள முடியாம ஐக்கிய நாடுகள் படை பின்வாங்குது. மேலும் அங்கே நிலவிய டிசம்பர் மாத கடும் குளிர்ல ஐக்கிய நாடுகள் படை மேலும் முன்னேற முடியாம பின்வாங்குது. இதனால் இந்த போர் ஒரு மிகப்பெரிய தேக்க நிலை அடையுது. முதல் உலகப் போரின் முடிவில் ஏற்பட்ட பதுங்குகுழி போர் முறை மாறி இந்த கொரிய போரும் பதுங்குகுழி போர் முறைக்கு மாற்றப்பட்டது. கடைசியில இரு அணிகளுமே இழந்த பகுதியில மீட்க முடியாதனால போர் ஒரு மிகப்பெரிய தேக்க நிலை அடைஞ்சிருச்சு. சரிங்களா? இந்த போரில் இரு அணிகளுமே ஒரு உடன்படிக்கைக்கு வராதனால இன்று வரைக்குமே இந்த கொரியாவில் ஒரு பதட்டமான சூழ்நிலை தான் நிலவிக்கிட்டு இருக்கு. இந்த வடகொரிய அதிபராக இருந்த கிம் இல் சுங் என்பவர் 1994இல் மறைந்த பிறகு அந்த இடத்தில் அவரது மகனான கிம் ஜாங் உன் என்பவர் செயல்பட்டு இருக்காரு. தந்தை பெருந்தலைவர் என்றால் மகன் அன்பு தலைவர் என்று வடகொரியாவில் வணங்கப்படுறாரு. இந்த வடகொரியாவில் என்ன நடக்குது என்பதை இந்த வெளி உலகத்துக்கு தெரியாத நிலை தான் இன்றைய சூழ்நிலையில் நடந்துகிட்டு இருக்கு. இந்த பனிப்போரை சூடுபடுத்திய கொரிய போர் பற்றி இன்றைய காணொலியில விரிவாக பார்த்துட்டோம். அடுத்து நம்ம இந்த இரண்டு கூட்டணியிலும் ஈடுபடாத மூன்றாம் உலக நாடுகளான அணிசேரா இயக்கம் பற்றி அடுத்த காணொலியில் நம்ம பார்த்துருவோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.